விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். எல்லாரும் சவுக்கு சங்கரை போட்டு பொழக்கிற பொழல இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய மற்ற குற்றங்கள் வெளியே வராம இவருடைய நியூஸ் நியூஸ் அதை வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சவுக்கு சங்கர் பற்றி எல்லாரும் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையில மற்ற சம்பவங்கள், சமூகத்துல நடக்கக்கூடிய மற்ற குற்றங்கள் வந்து மறைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு மிக முக்கியமான குற்றம், மறைக்கப்படக்கூடிய ஒரு குற்றத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். ராஜாஜியினுடைய குலக்கல்வி திட்டத்தின் மூலமாக இவர்கள் பார்ப்பனர்கள், இவர்கள் மிகவும் நல்லவர்கள் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட ஒரு பார்ப்பனர் கோவில் குருக்கள் ஒரு மிகப்பெரிய பாலியல் வக்கிரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. விஐபிகளுக்கு பெண்களை விபச்சாரத்திற்கு தள்ளி இருக்கிறார். அவரை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இதெல்லாம் நாம பேசணுன்ற அவசியம் கிடையாது. எதற்காக பேசுறோம் அப்படின்னாக்க, இப்ப சுசித்ரா இருக்காங்களே, சுசித்ரா சுச்சி லீக்ஸ் எல்லாம் சொல்லிட்டு ஒரு ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி ரொம்ப பரபரப்பாக நிறைய பிரபலங்களுடைய ஆபாச புகைப்படங்கள், ஒன்னா இருக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாம் வெளியானது. அந்த சுச்சியினுடைய கணவருக்கும் கார்த்திக்கும் இப்போ ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்கிறது. சுச்சி வந்து கார்த்திக் கார்த்திக் வந்து பிராமணர், சுச்சியும் பிராமணர். அப்போ அந்த சுச்சி வந்து சொல்றாங்க, கார்த்திக் வந்து ஒரு கே, ஓரின சேர்க்கையாளர், ஆண்கள் கூட தான் படுக்கையை பகிர்வார் அப்படின்னு வந்து சுசித்ரா சொல்றாங்க. நான் சொல்றத சுசித்ரா சொல்றாங்க. அதற்கு பதிலளிக்கும் விதமாக நான் கேயா இருக்கிறதுக்கு பெருமைப்படுறேன் அப்படின்னு கார்த்திக்கு பதில் அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன பேச்சு பேசுற நீ, என்ன பாடி ஸ்லாங் உனக்கு, பள்ளச்சியும் ப பறச்சியும் பேசுற மாதிரியான பாடி ஸ்லாங் அப்படின்னு சொல்லிட்டு சாதியை இழிவுபடுத்தி, அதாவது தாழ்த்தப்பட்டவர்களை இழிவுபடுத்தி இவர் வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டு அந்த ஆடியோ இப்ப பரபரப்பா இருக்கு. அது ஆடியோ எழுதலன்னு கார்த்திக் சொல்றாரு. ஆனா தாழ்த்தப்பட்டவர்கள் ஆணையத்துக்கு வந்து இது புகாராகவும் போயிருக்கு. சரி, இவர்கள் பார்ப்பனர்கள் மிகவும் நல்லவர்கள், ஆஹ் சேரியில இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் புத்தி வரும்னு சொல்றாங்க இல்ல, அதற்காக தான் இந்த காணொலியை நாம பேச வேண்டிய தேவை இருக்கு. இல்லைன்னா நாம நாம பண்ண மாட்டோம், சரிங்களா? அப்போ என்ன நடந்தது இந்த விஷயத்துல? பல விஐபிகள் தொடர்பு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை மூடி மறக்கக்கூடிய வேலைகளை பல அரசியல் கைகள் செஞ்சுட்டு இருக்கு. அந்த பாரிஸ் கார்னர்ல இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த குருக்கு, அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பெண்களை உடல் ரீதியாக பயன்படுத்தி விட்டு, பாலியல் ரீதியாக பயன்படுத்தி விட்டு அவர்களை விபச்சாரத்துக்கு தள்ளக்கூடிய வேலையை பார்த்திருக்கிறாரு. சரி, நாம இதை விரிவா பார்ப்போம். அந்த பெண்ணுடைய பெயர் சொல்ல தேவையில்லை, அந்த பெண்ணுடைய பெயர் தேவையில்லை, ஏன்னா இது பாலியல் வழக்கு, அவருடைய வயதும் தேவையில்லை. கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு இளம் பெண். அவருக்கு வந்து தாய் தந்தை வந்து இறந்துட்டாங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்னைக்கு வேலை தேடி பிழைப்பு தேடி வராங்க. இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. சாலி கிராமத்துல ஒரு வீடு வாடகை எடுத்து அங்க தங்கி ஒரு தனியார் தொலைக்காட்சியில தொகுப்பாளினியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஆன்மீக பக்தி நிறைய நிறைந்தது. ஆன்மீகத்துல மிகவும் நாட்டமுடையவர் தான் அவரு. அவர் என்ன பண்றாருனாக்க, பாரிஸ் கார்னர்ல இருக்கக்கூடிய பாரிமுனையில இருக்கக்கூடிய காளியாம்பாள் கோவிலுக்கு தினமும் போறாங்க. அப்படி தினமும் அவர் வந்து போய்கிட்டு இருக்கும்போது அவரை வந்து கவனிக்கிறாரு கார்த்திக் முனுசாமி. கார்த்திக் முனுசாமி என்ற கோவில் குரு, பார்ப்பனர், இவர் மிகவும் நல்லவர் என்று அழைக்கக்கூடியவர். இவர்களுக்கு மட்டும்தான் மூளை வலிமை ஜாஸ்தி.
எட்நூறு கோடி மக்கள் தொகை இவர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? இவரு அவங்க அந்த பெண்ணை வந்து தினமும் பாக்குறாங்க. நீண்ட வரிசையில நின்று அந்த பெண் வந்து தினமும் சாமி தரிசனம் பண்றாங்க. இவரும் அந்த பெண்ணை தொடர்ச்சியா கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு குறிப்பு என்னன்னாக்கா, கார்த்திக் முனுசாமிக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது. சரிங்களா? ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது. அப்ப அந்த பெண்ணுகிட்ட கேக்குறாங்க, என்ன வேலைங்க நீங்க பாக்குறீங்கன்னு. நான் டிவியில இந்த மாதிரி ஆர்ஜேவா இருக்கேன் அப்படின்னு சொன்னதும், அப்படியா, நீங்க ஏன் வரிசையில நிக்கிறீங்க, வாங்க சாமி கிட்டே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகுப்பாளினியை மட்டும் கூட்டிட்டு போயிட்டு கருவறைக்குள்ள எப்படியும் மத்தவங்க எல்லாம் போனா தீட்டாயிடும் அப்படின்னு சொன்னவனுங்க இந்த பெண்கள்கிட்ட மட்டும் தீட்டு பார்க்க மாட்டாங்க. எப்படி அந்த உயர் சாதியில் இருப்பவர்கள் என்றைக்குமே பெண்கள்கிட்ட மட்டும் தீட்டு பார்க்க மாட்டாங்க, பெண் உறுப்பில் மட்டும் தீட்டு பார்க்கவே மாட்டாங்க. இவங்க யாரா இருந்தாலும் தங்களுடைய பாலியல் இச்சைக்கு இவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். எல்லா சமூகத்திலும் அவர்கள் இருக்கிறார்கள், ஒரு குறிப்பிட்டவர்களை மட்டும் நான் சொல்லவில்லை. அப்போ அந்த பெண்ணை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அந்த அம்மன் சிலைக்கு பக்கத்துல உட்கார வச்சு பூஜை செய்வதை காட்டுவது, அப்புறம் வந்து அபிஷேகம் செய்வதை காட்டுவது, அவருக்கு பிரசாதம் கொடுப்பது, இந்த மாதிரி கொஞ்ச நாள் போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் மாலை வேலையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பெண்மணி மாலை வேலையில அந்த கோவிலுக்கு வராங்க. அந்த கோவில வந்து சாமி தரிசனம் செய்யறாங்க. ஏங்க இருட்டிடுச்சுங்க, நான் உங்களை கார்ல கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இந்த அரிய வகை ஏழை என்று அழைக்கக்கூடியவர்கள், இந்த அரிய வகை ஏழை, இவருக்கு வந்து பென்சு கார் இருக்கு, பென்சு கார் வச்சிருக்கக்கூடிய அரிய வகை ஏழை இவர். சரிங்களா? இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய பென்சு கார்ல உட்கார வச்சு இந்த கார்த்திக் முனுசாமி என்பவர் அந்த தனியார் தொலைக்காட்சியில் வேலை செய்யக்கூடிய அந்த இளம் பெண் ஆர்ஜேவை கார்ல கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் அவங்க வீட்டு வாசல்ல விடுறாரு. அந்த பெண்ணும் கார்ல இருந்து இறங்கி உள்ள போறாங்க. உடனே அந்த பெண்ணை கூப்பிட்டு, ஏங்க இவ்வளவு தூரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், இவ்வளவு தூரம் வீட்டுல கொண்டு வந்து விட்டுருக்கேன், உள்ள வான்னு ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டீங்களா, வாங்க உள்ள அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போய் உங்களுக்கு டீயா காஃபியா அப்படின்னு அந்த பெண் வந்து கேட்கறாங்க. இதெல்லாம் எப்படா உனக்கு தெரியும், கூட இருந்து விளக்கு பிடிச்சி பாத்தியாடான்னு என்ன கேட்காத. ஏன்னா ஆஹ் இந்த புகார் வந்து இப்ப பதிமூணாம் தேதி ஒரு ஒரு மூணு நான்கு தினங்களுக்கு முன்பு பதிமூணாம் தேதி விருகம்பாக்கம் காவல் நிலையத்துல அந்த பெண் அந்த கார்த்திக் முனுசாமி என்பவரின் மீது வழக்காக கொடுத்திருக்காரு, கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல இந்த தகவல்கள்லாம் இருக்குது. சரியா? ஆவணத்தில் இருக்கக்கூடியதை நான் சொல்றேன், அந்த கம்ப்ளைண்ட்ல அந்த தகவல் இருக்குது. அப்ப இவர் வந்து உள்ள கூட்டிட்டு போயிட்டு உங்களுக்கு டீயா காஃபியான்னு கேட்டோடனே, இருமா தீர்த்தம் கொஞ்சம் குடி, சாமியுடைய தீர்த்தம் கொஞ்சம் குடின்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் அந்த பெண்ணுக்கு கொடுத்திருக்காரு. அந்த பெண்ணும் குடிச்சிருக்காங்க. அதை குடிச்ச உடனே அரை போதையில அந்த பெண் வந்து மயங்கி விழுந்திருக்காங்க. உடனே இவர் அந்த பெண்ணை பெட்ரூமுக்கு தூக்கிட்டு போய் இவருடைய பாலியல் வக்கரங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு அதை புகைப்படமாகவும் எடுத்துக்கிட்டு ஆளு எஸ்கேப் ஆயிட்டார். அப்ப அந்த போதை தெளிந்தவுடன், அந்த மயக்கம் தெளிந்தவுடன் அந்த பெண் எழுந்திருச்சு தனக்கு நேர்ந்த கொடுமையை பார்த்துட்டு அவர் என்னங்க தான் தம்மா பண்றாங்க, அந்த கார்த்திக் முனுசாமிக்கு உடனடியா போன் பண்றாங்க. என்னங்க நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, என்னுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டீங்களே அப்படின்னு அழுத உடனே நேரா திரும்ப கிளம்பி அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணினுடைய காலில் விழுந்து கும்பிட்டு, அம்மா என் மனைவி கூட நான் இல்ல, என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, உங்களோட ராசியும் என்னோட ராசியும் ஒன்னா சேர்ந்தா பலமா இருக்கும், நல்லா செல்வ செழிப்போட வாழலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை சமாதானப்படுத்துறாங்க. அந்த பெண்ணுக்கும் தாய் தந்தையர் கிடையாது. அந்த தாய் தந்தையர் கிடையாததால அந்த பெண்ணும் சரி நடந்தது நடந்து போச்சு, ஒன்னா சேர்ந்து இருந்துருவோம், பழகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணும் அமைதியாயிடுறாங்க.
அவர் வந்து அதே வீட்டுல வந்து அப்பப்ப பாத்துக்கிறது, அப்பப்ப அவர்கள் வந்து உபயோகப்படுத்திக்கிறது, அந்த பெண்ணை வந்து உபயோகப்படுத்திக் கொள்வது, இந்த வேலையெல்லாம் நடக்குது. ஒரு நாள் கோவில்ல இருந்து தாலியை எடுத்துட்டு வந்து அந்த பெண்ணுடைய கழுத்துல கட்டி விட்டுறாரு. அந்த பெண்ணுடைய கழுத்துல கட்டி விட்டுட்டு நீ தான் எனக்கு மனைவி அப்படின்றாரு. சரி, இருவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு வந்து ஆஹ் கரு கரு உண்டாயிடுது. அந்த பெண் வந்து மாசமாயிடுறாங்க. அந்த பெண் மாசமானதுமே இவர் என்ன பண்றாருன்னா, இது எப்படியாவது கலைச்சாகணும். ஏன்னா இதெல்லாம் வந்து எவிடன்ஸ், சரிங்களா? ஏன்னா குழந்தை உண்டாயிடுச்சுனாக்க புடிச்சிருவாங்க, இவர்தான் வாரிசு, இவர் தான் அப்பான்னு முழுதும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால என்ன பண்றாருன்னா, அந்த குழந்தை எப்படியாவது கலைச்சாகணும்னு சொல்லிட்டு வடபழனியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு வடபழனியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அந்த பெண்ணை கூட்டிட்டு போறாரு. அங்க இரண்டு மருத்துவர்கள் அந்த பெண்ணுக்கு கருக்கலைப்பு செய்யறாங்க. இதெல்லாம் சட்டவிரோதமானது. இதெல்லாம் வழக்கு பதிவு செய்யணும். அந்த தனியார் மருத்துவமனையின் மீது வழக்கு பதிவு செய்யணும். அந்த கருப்பு கலைப்பு செய்த இரண்டு மருத்துவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யணும். அப்படி கருக்கலைப்பு செஞ்சுட்டு அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்துடுறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோடனே கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் போன உடனே அவருக்கு தெரிந்த நண்பர்னு சொல்லிட்டு ஒரு விஐபிய வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. அந்த விஐபியை கூட்டிட்டு வந்துட்டு, ஆமா இவருக்கு ஒரு டீ காஃபி போட்டுதாமா பாத்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்திக் முனுசாமி இந்த குரு என்ன பண்றாருன்னா வண்டி எடுத்துட்டு கிளம்புறாரு. எப்படி ஒரு விஐபிய அவனோட வீட்டுக்கு அவன் பொண்டாட்டிகிட்ட கொண்டு வந்து விட்டுட்டு இவரு கார் எடுத்துட்டு வெளில கிளம்பிடுறாரு. அந்த விஐபி இந்த பெண்ணுகிட்ட தகாத முறையில நடக்கிறாங்க. உடனே அந்த விஐபி இந்த பெண் திட்டிட்டு உடனே கார்த்திக் முனுசாமிக்கு போன் பண்ணி சொல்லுது. கார்த்திக் முனுசாமி வந்து அவர் கூட ஒன்னா இருந்திருந்தாக்க எனக்கு பணம் கிடைச்சிருக்கும்ல, உன்னாலதான் அது கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை தொடர்ச்சியாக அடிச்சு துன்புறுத்துறாரு. இப்படி அடிச்சு துன்புறுத்தும் போது அவர் சொல்றாரு, நான் யாரனாலும் கூட்டிட்டு வருவேன், அவர்கள் கூட நீ படுக்கையை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை மிரட்டி வைக்கிறாரு. உடனே இந்த பெண்ணுக்கு என்ன தெரியுது, என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே இவருடைய கோவில்ல இன்னொரு குரு இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட போய் முறையிடுறாரு. இந்த மாதிரி இவர் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவன் அப்படிதான்ப்பா நடந்துக்குவான், வெளியில சொல்லி இதெல்லாம் பெருசாக்காத, அவன் கூட நீ வாழ்ந்ததுக்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லு, நான் அதை அவன்கிட்ட வாங்கி தரேன் அப்படின்னு, அவர் என்னோட அண்ணன் மகன் தான் அப்படின்னு அந்த குரு சொல்லியிருக்காரு. அந்த குருவின் மீதும் நீங்கள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா இவரும் உடந்தையாக இருந்திருக்கிறார் அவருக்கு இந்த அயோக்கியத்தனத்துக்கு. அப்ப அந்த பெண் வந்து அதிர்ச்சி ஆயிட்டு என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு திரும்ப போயிடுறாங்க. சரி, போயிட்டோன்னே அந்த கார்த்திக் முனுசாமி இல்லாத நேரத்துல அவருடைய தொலைபேசியை வந்து ஆய்வு பண்றாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அது நிறைய பெண்களுடன் அவர் தொடர்புல இருக்கிறாரு, அந்த புகைப்படங்கள்லாம் இருக்குது, திருமணமான ஒரு பெண்ணுடன் உறவுல இருக்கிறாரு, தொடர்புல இருக்கிறாரு அப்படின்ற விஷயம்லாம் அந்த பெண்ணுக்கு தெரிய வருது. என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த கார்த்திக் முனுசாமி கூட தொடர்புல இருக்க ஒரு பெண்ணு இவங்களை தொடர்பு கொண்டு, நீ உனக்கு தொழில் நான் கத்துத்தரேன், சென்னையில எப்படி பிழைக்கணுன்றதை நான் கத்துத்தரேன், நீ வந்து இவர் கார்த்திக் முனுசாமி கேட்கறத கேட்டு சொல்றதை கேட்டு நட, அப்படி நடந்தனாக்க உனக்கு நல்ல பணம் வரும், இந்த சென்னையில நீ பொழைச்சிக்கலாம் அப்படின்ற ரீதியில இந்த பெண்ணையும் மைண்ட் வாஷ் பிரெயின் வாஷ் பண்ண பாத்துருக்காங்க.
உடனே சுதாரிச்சுக்கிட்ட இந்த பெண் என்ன பண்ணிருக்காங்கன்னா நேரா காவல் நிலையத்துக்கு கிளம்பிட்டாங்க. எப்படி கடந்த பதிமூணாம் தேதி, இந்த மாசம் பதிமூணாம் தேதி ஒரு நாலு நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா நேரா விருகம்பாக்கம் காவல் நிலையத்துக்கு போயிட்டு என்னை இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க, என்னை மயக்க மருந்து கொடுத்து என்னை வந்து பாலியல் வக்கரம் பண்ணிட்டாரு, என்னோட குழந்தையை கொடுத்து எனக்கு தாலியை கட்டி என்னுடைய குழந்தையை வந்து கருக்கலைப்பும் இவர் செஞ்சுட்டாரு, என்னை பாலியல் தொழில தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இவர் மீது விருகம்பாக்கம் காவல் நிலையத்துல ஒரு நாலைந்து பிரிவின் கீழ் வழக்கு வந்து பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கை இவர் எடுக்கக்கூடாது, காவல்துறை இந்த வழக்கை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஐபிக்கள் இவருக்கு மிக அழுத்தம் கொடுக்குறாங்க காவல்துறையினருக்கு. இந்த வழக்கை எடுக்கக்கூடாது, இது பரபரப்பு ஆகக்கூடாது, ஏன்னா அந்த விஐபிகள் மாட்டிக்குவாங்க. இந்த கார்த்திக் முனுசாமி அந்த பாரிஸ் கார்னர் காளிகாம்பாள் கோவிலுக்கு வரக்கூடிய பல பெண்களிட்ட அத்துமீறி இருக்கிறாராக செய்திகளும் அந்த வண்ணம் இருக்கிறது. பல போட்டோக்களும் ஆதாரங்களும் அவருடைய தொலைபேசியில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பல பெண்களிடம் இவர் தவறாக நடந்திருக்கிறாரு, விபச்சாரத்திற்கு பெண்களை விஐபிக்களுக்கு கூட்டி கொடுக்கக்கூடிய வேலையை இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ரீதியில வழக்கு வந்திருக்குது. அவர் மீது வழக்கம் பதியப்பட்டிருக்கு. பல விஐபிகள் இந்த வழக்கை மூடி மறைக்கக்கூடிய வேலைகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்ப ஏன் இதை நம்ம சேனல்ல பேசணும்? இந்த கசமுசாவெல்லாம் நம்ம சேனல்ல பேசணும் அவசியமே கிடையாது. அப்ப இந்த வழக்கை வந்து பொதுவெளியில விவாதிக்கணும், இது பெருசா கொண்டு போகணும். பார்ப்பனர்கள் என்றாலே மிகவும் நல்லவர்கள் அப்படின்னு ராஜாஜி குலக்கல்வி திட்டத்துல அந்த புக்குல கொண்டு வந்ததுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் அப்படித்தான் அவர்கள் கட்டமைக்கப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் தான் மிகப்பெரிய அயோக்கியத்தனங்களை இந்த மண்ணில் பண்ணி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வெளிக்கொண்டு வரணும். அது மட்டும் கிடையாதுங்க. இப்ப சமீபத்துல சு சுச்சியோடைய கணவர் கார்த்திக் என்ன சொல்லியிருந்தான், பள்ளச்சி பறச்சி மாதிரி இந்த ஆட்டிடியூட் உனக்கு எப்படி வந்துன்னு இழிவுபடுத்தி அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை இழிவுபடுத்திருக்கான். அப்போ இந்த கார்த்திக் முனுசாமி, இந்த கோவில் குரு கார்த்திக் முனுசாமி செய்தது என்ன சொல்லு? பார்ப்பனிய விபச்சாரமா? ஆஹ் அப்படி கேள்வி கேட்கலாம் இல்ல? யாரை நீங்கள் மட்டம் தட்ட பார்க்கிறீங்க? அப்ப தொடர்ச்சியாக ஒரு சமூகத்தின் மீது நீங்கள் ஒரு முத்திரை குத்த பாக்குறீங்களா? இந்த தமிழ் சமூகத்தின் மீது முத்திரை குத்த பாக்குறீங்களா? இந்த மண்ணுக்கே சொந்தமில்லாத வந்தேரி கும்பல் நீங்கள் இங்க இந்த மண்ணுல இவ்வளவு ஆட்டங்களை ஆடிக்கொண்டு இந்த தமிழ் மக்களை நீங்கள் பிரிக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த அராஜக போக்கெல்லாம் என்னன்னு சொல்றது? இதுலதான் மூளை வலிமை அதிகமா இருக்குதா? அதாவது ஒரு சாதியை வைத்து ஒருவனை முத்திரை குத்தக்கூடாது. அயோக்கியத்தனம் பண்றவன் எல்லா சாதியிலும் இருக்கிறான் என்பதற்கு இந்த கோவில் குரு பாரிஸ் கார்னர் காளிகாம்பாள் கோவிலுடைய குரு கார்த்திக் முனுசாமி ஒரு உதாரணம். அதற்காக தான் இந்த காணொலியை நாம பண்ணோம். இல்லைன்னா இந்த சாக்கடையெல்லாம் நம்ம சேனல்ல பேசணுன்ற அவசியமே கிடையாது. அப்போ காவல்துறை உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவருக்கு பின்புலத்தில் இருப்பவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஐபிகளையும் அவர்களின் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். அவருக்கு உரிய நீதி வழங்கப்பட வேண்டும். எந்த பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு உரிய நீதி இந்த நீதிமன்றமும் இந்த காவல்துறையும் நிச்சயமாக வழங்கி தரும் என்று நாம் நம்புகிறோம். நன்றி.